ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
மத்திய அரசின் பி எம் ஸ்ரீ பள்ளிகளுக்கு வாய்மொழியாக ஒப்புதல் கொடுத்த தமிழக அரசு பிற மும்மொழி கொள்கையை காரணம் காட்டி ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாமல் பின்வாங்கியதன் காரணமாக தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய மத்திய அரசின் நிதி தடைபடும் சூழல் ஏற்பட்டுள்ளது. மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதின் கீழ் பள்ளிகளில் மும்மொழி கொள்கை அமல்படுத்தப்படும். மும்மொழி என்பது எந்த இந்திய மொழியாகவும் இருக்கலாம், ஹிந்தியாக இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. இதன் கீழ் பி எம் ஸ்ரீ பள்ளிகள் துவங்க மத்திய அரசு நிதி கொடுத்தும் வருகிறது. அதில் ஒன்றாக சமாக்ரா சிக்ஷா அபியான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து என்ற திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. இதில் மத்திய அரசின் பங்கு இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி இரண்டு கோடி, மாநில அரசின் பங்கு ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி நான்கு கோடி. இந்த நிலையில் இந்த திட்டத்திற்கு முதலில் வாய்மொழியாக ஒப்புதல் கொடுத்த தமிழக அரசு பிறகு மும்மொழி இருப்பதாக கூறி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட மறுத்தது. இதன் காரணமாக சமாக்ரா சிக்ஷா அபியான் திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசு வழங்க வேண்டிய ஐநூற்றி எழுபத்தி மூன்று கோடி ரூபாயை நிறுத்தி வைத்துள்ளது. இதனால் சுமார் பதினைந்தாயிரம் ஆசிரியர்களுக்கு தர வேண்டிய சம்பளம் கேள்விக்குறியாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் ஆர் டி இ சட்டத்தின் கீழ் சேர்ந்துள்ள இருபத்தி ஐந்து சதவீத மாணவர்களுக்கு கட்டணங்களை திருப்ப செலுத்துவது, தொலைதூர பகுதிகளில் உள்ள மாணவர்களுக்கான பயண வசதிகள், ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரையுள்ள பெண் குழந்தைகளுக்கு வழங்கப்படும் தற்காப்பு பயிற்சிகள் உட்பட பல பாதிக்கப்பட்டுள்ளன. ஏற்கனவே தமிழகத்தில் உள்ள தனியார் சிபிஎஸ்இ, கேந்திர வித்யாலயா, ஏகலைவா பள்ளிகளில் மும்மொழி கொள்கைதான் அமலில் இருக்கிறது. ஆனால் நவோதயா பள்ளிகளைப் போல பி எம் ஸ்ரீ பள்ளிகளையும் மும்மொழி கொள்கையை காரணம் காட்டி மாநில அரசு தடுத்ததன் காரணமாக தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய நிதி தடைப்பட்டுள்ளது.